Welcome to Greenlinenurserygarden. Happy morning. இந்த வீடியோவில் வந்து 8 இன்ச் பாட்டு 2 பிளான்ட் வந்து காம்போ ஆஃபரோடு நம்ம வந்து கொண்டு வரலாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ், ஃபேரி ரோஸும் அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் குயின் ஸ்கின் ரோஸும் வந்து 2 பிளான்ட்டும் வந்து நம்ம காம்போ ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஒர்த்தபுளாக இருக்கும். ஏன்னா குவாலிட்டியே இருக்குது. பிளான்ட்ஸு எதுவுமே வந்து ரொம்ப ஷார்ட்டாக கிடையாது, எல்லாமே புஷ் டைப்பாக இருக்குது. 8 இன்ச்சு பாட்லேயே இருக்குது. பிரிட்டிஷ் குயின் 8 இன்ச்சு 10 இன்ச்சு இருக்குது. பட் இருந்தாலும் சேம் ரெண்டு குவாலிட்டி தான். பெருசாக வந்து எதுவுமே கிடையாது. பாட்டில் வந்து ஒரு சின்ன வந்து வித்தியாசம் தவிர பிளான்ஸில் வந்து எதுவுமே வித்தியாசம் கிடையாது. நல்ல புஷ் டைப்பாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஆஃபர் வந்து 2 டேஸ் மட்டும் தான். ஏன்னா பிளான்ட்ஸ் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. எல்லாமே பிளான்ட்ஸ் எல்லாம் புக்கிங் ஆகிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருக்கிறனால வந்து லிமிட்டடாக பிளான்ட் வந்து நம்ம இப்போதைக்கு ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேரி ரோஸ் பார்த்தீங்கன்னா இதே 5 kg பேக்லேயே 120 ருபீஸ் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புஷ் டைப்பாக இருக்குது. பாட்லேயே கண்டிப்பாக வந்து ஒரு 2 பிளான்ட் வந்து வச்சா அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்குமான்றது அந்த அளவுக்கு வந்து ஒரு புஷ் டைப்பாக இருக்குது பிளான்ட்ஸு. ஒரு சிங்கிள் பிளான்ட்டை நம்ம தனியாக எடுத்து வச்சு காட்டுறோம். நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். பிளான்ட்ஸ் வந்து புதுசாக வரவங்களுக்கு, ஓல்டு கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இதுவரையும் ரிவ்யூ வீடியோ ஒன்று கூட கொடுத்ததில்லை. அதாவது பேக்கிங் வீடியோவும் கொடுத்ததில்லை, ரிவ்யூ வந்து கொடுத்ததில்லை. இனிமேலுக்கு நம்ம மண்டேலேருந்து கண்டிப்பாக வந்து ரிவ்யூ வீடியோ பேக்கிங் வீடியோ நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து பேக்கிங் வீடியோ வந்து கஸ்டமருக்கு டேரெக்டாக வந்து கொடுத்தறனால நம்ம அது வீடியோ வந்து எடுத்து போடலை. இனிமேலுக்கு நம்ம அது இது பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இப்போதைக்கு வந்து நியூ கலெக்ஷனாக பாட்டில் வந்து வரதும் 5 kgயில் வரதும் நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். 5 kgயில் வந்து கம்மிங் வீக்கில் கண்டிப்பாக வந்துடும், எல்லா கலர்ஸும் வந்துடும். மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால யாருக்குமே வந்து கலர்ஸ் வந்து கண்டிப்பாக வீடியோவே கொடுக்க முடியல. ஃபுல் மழை பார்த்திங்கன்னா ஒரு 10 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 24ல் 10 ஹவர்ஸ் மழை பெஞ்சிட்டே இருக்கும். வெயில் அடிக்கும், மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடியோ வந்து கொடுக்க முடியல. கம்மிங் வீக்கில் கண்டிப்பாக வந்து கலர்ஸ் எல்லாமே வந்துடும். முடிஞ்சால் காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குற மாதிரி வந்து நம்ம டிசைட் பண்ணிவிட்டு சொல்லலாம். எல்லாம் பிளான்ஸ் எல்லாமே நியூ கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோலாம் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நிறையவே ஸ்டாக் வருது. எல்லாமே ரேரான கலெக்ஷனை மட்டும் தான் நம்ம வந்து இப்போதைக்கு வந்து கொண்டு வர போகிறோம். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாட்டில் இருக்கிறது நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோ வந்து கொண்டு வரலாங்க. ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டு கண்டிப்பாக இனிமேலுக்கு வந்து ஸ்டாக் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக வரப்போகுது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பர் அடிஷ்னலாக இன்னொரு நம்பர் கண்டிப்பாக வரும்ன்றது நம்ம அப்டேட் பண்ணலாம். ஏன்னா கேட்லாக்லேயே இதே வந்து ஃபுல்லாக இருக்குது. நான் நிறைய பேருக்கு லிங்க்கே ஓப்பன் ஆகலை. பிளான்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால, ப்ராடக்ட் அதிகமாக இருக்கிறதுனால கேட்லாக் ஓப்பன் ஆகாது. கேட்லாக் இருக்கிற பிளான்ட்ஸ் எப்பயுமே ரோஸ் கலெக்ஷன் எப்பயுமே அவைலபிளாக இருக்குது.
நாட் அவைலபிள்ன்றது கண்டிப்பாக கிடையாது. டாடா செனட்னரி கொண்டு எல்லாமே இப்போதைக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒன்று கரெக்ஷன் என்னென்னா, டெடி பியர் மட்டும் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடுவாங்க. டிஏ வெரைட்டி கண்டிப்பாக இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக இருக்குது. ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் கேட்குற கலெக்ஷன் டிஏ வெரைட்டி இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வந்து வரப்போகுது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா டிஏ வெரைட்டி கம்மியான ஸ்டாக்கு தான் வரப்போகுது எப்பயுமே. பிரிட்டிஷ் குயின் வந்து நம்ம காட்டுறோம் இல்லையா, இந்த மாதிரி பிளான்ட்டு தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு வந்து புஷ் டைப்பாக இருக்குது, திக்னஸ் இருக்குங்க. அடியில் வந்து ஸ்டெம் வந்து நல்ல திக்னஸாக இருக்கும். இது மாதிரி பட்ஸோடு வரும். ஃப்ளவரும் எதிர்பார்க்கலாம், பட்ஸும் எதிர்பார்க்கலாம். நல்ல புஷ் டைப்பாக வரும். இது மாதிரி பிளான்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து Greenlinenurserygarden subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து பண்ணுறதோட குரூப்பில் அதிகமாக இது பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். வேணுன்றவங்க குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.